அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் கலை சொந்தங்களுக்கு இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை மாசி எட்டு இன்று இரவு எந்தெந்த ஒரு நாடகம் போகுதுன்னு பார்க்கலாம். ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம். ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் நடைபெறும் இடம் நாட்டேரி. நாட்டேரி வை செய்யார் டு பிரம்மதேசம். பிரம்மதேசம். ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் நடைபெறும் இடம் நாட்டேரி வை பிரம்மதேசம். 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 அனைவரும் வருக, ஆதரவு தருக. மாசி மாதம் அமாவாசை அன்று நாடகம் தேவைப்பட்டால் உடனே என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மாசி மாதம் ஐந்து நாடக மன்றங்கள் காலி உள்ளது அமாவாசை அன்று. சிவராத்திரிக்கும் ஐந்து நாடக மன்றம் காலி உள்ளது சிவராத்திரி அன்று. மாசி பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு இந்த மூன்று தேதிகளும் உடனடியாக நாடகம் கேட்டு புக்கிங் செய்யலாம். நாட்டாமார்கள், ஊர் பொதுமக்கள் அனைவரும் என் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். Seven six nine five nine six one five six one இந்த நம்பருக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய ஆபீஸ் தள்ளார் காவல் நிலையம் அருகில் பிள்ளையார் கோயில் பக்கத்தில் ஆபீஸ் இருக்குது. உடனே வந்து புக்கிங் செய்யலாம். இப்படிக்கு ரஜினி முருகன் நாடக ஏஜென்ட் முரளி.